ප්‍රවාහන විෂය භාර ඇමතිවරයා සහ දුම්රිය සේවය භාර ඇමතිවරයා විදිහට මම ඇත්තටම
அந்த சம்பவத்துக்காக போக்குவரத்து அமைச்சர் என்ற வகையில் நான் மன்னிப்பு கோருகின்றேன். அதேபோன்று இந்த விபத்து தொடர்பில் கவலை அடைகின்றேன். அதற்கு பாரிய அளவு செலவிடப்படும் பிளே ஓவர் திட்டங்கள் முன்மொழியப்படுகின்றன. அதிகம் செலவிடப்படும் யோசனைகள் தொடர்பில் பின்னர் அவதானிக்கலாம். பொதுமக்களை தொடர்புபடுத்தி அந்த பத்து கிராமங்களுக்கு காட்டு யானைகள் சஞ்சரிக்குமாயின் அது தொடர்பில் நிலைய பொறுப்பதிகாரிக்கு அறிவிக்குமாறு ஏற்கனவே அறிவித்தோம். செய்ய வேண்டிய பிரதான பணி தொடர்பில் ரயில்வே திணைக்களத்துக்கு பொறுப்பு இருக்கிறது. எனினும் அந்த அறிவுறுத்தலுக்கு அமைய எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. ராக்கெட் சயின்ஸ் எதுவும் இங்கு இல்லை.
නැත්තම් ක්‍රියාමාර්ග නොගන්න තියෙන්නේ. ඒ නිසා මේ රොකට් සයන්ස් මොනවත් මෙතන නැහැ.
ඒ අදාළ පාර්ශ්වයන් කැඳවලා මේ සම්බන්ධ
விடயத்துடன் தொடர்புடைய தரப்பினரை அழைத்து இதன் பொருட்டு எடுக்க வேண்டிய நடவடிக்கை தொடர்பில் ஆராய்ந்தோம். இதற்கான காரணத்தை கண்டறிந்தோம். இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்களும் இந்த பிரச்சினைக்கு தீர்வை கண்டுள்ளனர். அந்த சந்தர்ப்பத்தில் மாத்திரமே அதனை கலந்துரையாடியுள்ளனர். தீர்வினை நடைமுறைப்படுத்தவில்லை. இதற்கான நீண்டகால தீர்வாக ரயில் தண்டவாளத்தின் இருமருங்கிலும் சென்சர் அமைத்து காட்டு யானைகள் சஞ்சரிக்கின்ற சந்தர்ப்பத்தில் ரயில் சாரதிகளுக்கு அறிவிப்பதற்கு முறைமையொன்றை தயாரித்துள்ளோம். அதேபோன்று ரயில் வருகை தரும் சந்தர்ப்பத்தில் காட்டு யானைகள் சஞ்சரிக்குமாயின் அந்த காட்டு யானைகளை விரட்டுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என கலந்துரையாடினோம். இதற்காக புதிய குழு ஒன்றை நியமித்தோம். புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அவசரமாக வேலை திட்டங்களை அறிமுகப்படுத்துவது தொடர்பிலும் இங்கு கலந்துரையாடினோம்.
හඳුන්වා දීම සම්බන්ධයෙනුත් අපි මෙතනදී සාකච්ඡා කරගත්තා.
මේ කාරණේ පිළිබඳව
இது தொடர்பில் முற்போக்கான தீர்வினை நாமும் இணைந்து தேடுவதற்கு தயாராக உள்ளோம். இனோவேஷன் சமிட் ஜனாதிபதியும் கலந்து கொண்டார். அதிலிருந்தே வந்தோம். புத்தாக்க யோசனைகள் பலவும் உள்ளன. அவ்வாறான விடயங்கள் தொடர்பில் பேசுவோம்.
இது நேற்று இன்று நடந்த ஒரு பிரச்சனை இல்லை, இது காலாகாலமாக நடந்து கொண்டிருக்கும் ஒரு பிரச்சனை. இது மட்டுமல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த யானைகளை கட்டுப்படுத்துவதற்கு பாரிய பிரச்சனை இருக்கின்றது. யானை வெடி மட்டக்களப்பில் இல்லை. இதுதான் இன்று நாட்டினுடைய நிலைமை. இன்று எங்களுடைய யானை வேலி கடந்த ஆட்சி கால பகுதியிலேயும் யானை வேலிகள் புதிதாக எத்தனையோ லட்சம் அமைக்கிறோம் என்று சொல்லி வந்தார்கள். மட்டக்களப்பிலே எந்த யானை வேலியும் அமைக்கவில்லை. நீங்கள் இப்ப அரசாங்கத்திலே இருக்கும் தரப்பு, நீங்கள் இன்றும் ஒத்திவைக்கும் பிரேரணை ஊடாக நீங்கள் சொல்ற விடயங்களை பார்த்தால் ஏதோ நீங்கள் எதிர்க்கட்சியில் இருக்கிறது போலதான் தெரிகின்றது.
கடந்த எழுபத்தி வருட எழுபத்தி ஆறு வருட ஆட்சி காலத்தில் மக்களின் அடிப்படை தேவையான பாதை, மின்சாரம், தண்ணீர் கூட சென்ற அரசாங்கங்களால் மக்களுக்கு தேவையான அளவு கொடுக்க முடியாத நிலைமையில் தான் இந்த முன்னைய ஆட்சியாளர்கள் இருந்துள்ளார்கள். அரசாங்கத்தின் வாழும் தேவையுடைய மக்களின் நலனுக்காக பல திட்டங்களை வைத்துள்ளமை மனதுக்கு சந்தோஷம் தருகின்றது. நானூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் மற்றும் தொழிலாளர்களுக்கு இந்த தடவை ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் கொடுப்பதற்கு அறம் அரசாங்கம் முன்மொழிந்தது.